அறிக்கை மற்றும் வேளாண் துறை நிதிநிலை அறிக்கை தொடர்பான விவாதத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கலந்து கொண்டு பேசினோம். விவசாயிகளை பாதிக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றியெல்லாம் எடுத்து வைத்திருக்கிறோம். அதே போல பெண்களுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய ஊட்டச்சத்து குறைபாடு, இந்த மாதிரியான விஷயங்களையும் இன்று எடுத்து நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். பெண்களுக்கான உரிமைகள் தொடர்பாக மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சில அறிவிப்புகள் தொடர்பாக எங்களுடைய கருத்துக்களை வெளியிடுகின்ற பொழுது மரியாதைக்குரிய அமைச்சர்கள் மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை, மத்திய அரசு வேண்டுமென்றே நிதியை நிறுத்தி வைத்திருக்கிறது என்று அவர்களுடைய வழக்கமான ஒரு கருத்தினை இங்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கும் நான் பதிலளித்தேன். ஏனென்றால் மத்திய அரசு ஒரு குறிப்பிட்ட சதவிகித நிதியை தங்களுடைய வருவாயிலிருந்து மாநிலத்திற்கு கொடுத்துக் கொண்டிருக்கிறது. நிதிக்குழுவினுடைய பரிந்துரையின்படி எந்த ஒரு மாநிலமாக இருந்தாலும், அது ஆளும் கட்சி இசை ஆட்சி செய்கின்ற மாநிலமோ எதிர்கட்சி ஆட்சி செய்கின்ற மாநிலமோ, குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவிகித நிதியை கட்டாயம் அவர்கள் கொடுக்க வேண்டும். அதிலிருந்து ஒரு சதவீதம் கூட மாற்ற முடியாது. இரண்டாவது, ஜிஎஸ்டி வசூலில் என்ன மாநில அரசின் பங்கோ அது நிச்சயமாக மாநில அரசுக்கு வந்து சேரும். அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இருக்கக்கூடிய ப்ராசஸ். மூன்றாவது ஒரு விஷயத்தை கூறினார்கள், உங்களுடைய மத்திய அரசினுடைய கருணை பார்வை பீகாருக்கு இருக்கு, யூபிக்கு இருக்கு, மகாராஷ்டிராவுக்கு இருக்கு, எங்களுக்கு இல்ல. நான் ஒரு செய்தியை இங்கு குறிப்பிட்டேன். செய்தி அல்ல, அது ஒரு ஆய்வு. ஜிஎஸ்டி மூலமாக மத்திய வரி பகிர்வின் மூலமாக வருகின்ற நிதியை தவிர மத்திய அரசு திட்டங்கள் வாயிலாக, சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம் வாயிலாக நேரடியாக மக்களுக்கு அந்த திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கும். அந்த வகையில் பார்த்தால் தமிழக அரசினுடைய பர் கேபிட்டான்னு சொல்லுவோம், குடிமக்களுடைய ஒட்டுமொத்த நம்பரையும் வருகின்ற நிதி ஆதாரங்களையும் எடுத்து பார்க்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு நபருக்கும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அளவிற்கு மத்திய அரசினுடைய ஸ்பான்சர்ட் ஸ்கீம் இங்கு செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் பீகார் மற்றும் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் எல்லாம் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ளதான் அவங்களோட பர் கேபிட்டா பெனிஃபிட் வந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் வசதியாக மறைத்துவிட்டு நாங்கள் மொழி உரிமைக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம், நாங்க இணக்கமா போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி பதில் பேசிட்டு இருக்காங்க. அவர்கள் சொல்வது உண்மை அல்ல, உரிமையும் அல்ல, ஹிப்போக்ரசி, இரட்டை வேடம். இந்த இரட்டை வேடத்திற்கு தமிழக மக்களுடைய நலனை பலி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தில் இருப்பவர்கள்.
மத்திய அரசு குறை கூட குறை கூறக்கூடிய அமைச்சர்கள் அவை முன்னவர்கள்லாம் நிறைய விமர்சனம் முன் வச்சாங்க. ஆனா டாஸ்மாக் ஊழலை பத்தி ஒரு வார்த்தை கூட இப்போ வரைக்கும் பேசல. அதற்கான கேள்வி எழுப்ப கூட அனுமதி கொடுக்க மாட்டாங்க.
டாஸ்மாக் ஊழலை பற்றி நான் சொல்கின்ற பொழுது சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் அவரே எழுந்து பதில் சொன்னாரு. மத்திய அமலாக்கத்துறை எந்த எஃப்ஐஆரும் போடாம ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்தாங்க.
அவங்க கிட்ட ஆதாரம் இல்லாம சம்பந்தம் இல்லாத நபர்கள் கிட்ட எல்லாம் வந்து அவங்க சோதனை பண்ணிருக்காங்கன்னு. அவங்க ஏதோ அவங்களுக்கு கிடைச்ச ஆதாரங்களோட அடிப்படையில சோதனை நடத்தி இருக்காங்க. ஒருவேளை சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். அதனால சம்பந்தப்பட்ட நபர்கள் யாருன்னு அவங்க தைரியமா சொல்லட்டும். சோதனை நடத்துறதுக்கு அமலாக்கத்துறை ரெடியா இருக்கும். அதனால இந்த மாதிரி பதில் அல்ல. இன்று மக்கள் எதிர்பார்ப்பது ஊழல் நடந்திருக்குன்னு ஒரு மத்திய அரசாங்கத்தோட துறை சொல்லுதுன்னா அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன உங்களோட பதிலோ அது தவிர அரசியல் ரீதியான பதில் அல்ல. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் இன்று நான் பேரவையில அந்த கொஸ்டினை எழுப்பியிருக்கேன். அதற்கான பதிலையும் அவர் கொடுத்திருக்காரு. பாப்போம். நன்றி.